சிவம். ஸ்ரீ காகபுஜண்டர் அருளிய பெருநூல் காவியம் ஆயிரம் மூலமும் உரையும். அன்பார்ந்த ஆன்மீக என் அன்பில் வாழும் மெய்யன்பர்களே, அடியேன் இப்பூமியில் பிறப்பெடுத்து இன்றோடு எழுபத்தைந்து ஆண்டுகள் ஆகிறது. இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளில் ஆன்மீக சேவையில் நான் தொடர்ந்து இருந்து கொண்டே வாழ்கின்றேன். இந்த நாளில் என் நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பையும் அருளையும் ஆசியாக வழங்குகின்றேன். அன்பே சிவம். பாடல் நூற்றி ஐம்பத்தி ஏழு. இரண்டின் மேல் தீயொழுகல் பத்தின் மேலே, இது போல புருஷருக்கு இரண்டின் மேலே. தண்டின் மேல் ரோமமது வழுக்கும் காலம் தந்தையுடன் தாயாரும் தள்ளி வைப்பார். வண்டின் மேல் குப்பிருக்கும் வாரே போல் மனதிருக்கும் மங்கையர்கள் வாசலோரம். மொண்டுமே தேன் குடிக்க வண்டு பாயும் மோகவலை தடுப்பதற்கு யாராலாமே. பெண்களுக்கு பத்து வயதிற்கு மேல் சுரோனிதம் தோன்றி ஒழுகும். இதுபோல ஆண்களுக்கு பதினைந்து வயதிற்கு மேல் சுக்கிலம் தோன்றும். ஆண் தண்டின் மேல் ரோமம் வளர்ந்து வழுக்கும் காலம் வந்தால் தாயும் தந்தையும் அவனை பிரித்து தனியே படுக்க வைப்பார்கள். வண்டின் மேல் இருக்கும் குப்பி மலரையே நாடி இருப்பது போல அவன் மனது பெண்களின் வாசலையே எண்ணிக்கொண்டிருக்கும். வண்டானது மலரின் தேனை குடிக்க சுற்றி கொண்டிருப்பது போல அவன் மனமும் மோக வலையில் பாய்ந்து கொண்டே இருக்கும். இந்த மோக வலையில் விழாமல் மனதை தடுப்பதற்கு யாராலும் முடியாது. ஞானம் பாடல் நூத்தி ஐம்பத்தி எட்டு. ஆகாது ஆண்டொன்று அடுப்பாரானால் ஐயையோ அதின் பிறகு மாதம் மூன்று வேகாது மற்ற நாள் என்ன செய்வார்? வெறும் பேச்சாய் போய்விடும் ஏவல் செய்வார். போகாது நித்திரையின் நினைவின் துக்கம் புருஷருக்கும் ஆகாத பாவியானால் நோகாது அவளை வைத்து பார்ப்பதற்கு நுண் மணலை திரித்திடலாம் இதுவாகாதே. மோகமலையில் வீழ்ந்து ஒரு ஆண்டாக தவிப்பதை அறியும் பெற்றோர் அவனுக்கு திருமணம் செய்து வைப்பர். ஐயையோ, அதன் பிறகு ஆசை அறுபது நாள், மோகம் முப்பது நாள் என்று மூன்று மாத காலம் மனைவியின் மையலிலேயே சிக்கியிருப்பான். இதுபோல எப்போதும் இருந்து கொண்டிருக்க முடியுமா? மற்ற நாட்களில் என்ன செய்வாய்? கடைசியில் எல்லாம் வெறும் பேச்சாகத்தான் போய்விடும். அதன் பின் மனைவியின் மந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவள் சொன்னவாறெல்லாம் ஏவல் செய்வான். அவள் நினைவில் தூங்கும் போது கூட இந்த நினைவே தூக்கமாகி போவாள். அந்நினைவில் அவன் அழைத்தால் கூட இச்சைக்கு இணங்கா பாவியாவாள். இவளையே காலம் முழுதும் வைத்து வருந்தாமல் பார்ப்பதற்கு அவனே கஷ்டப்படுவான். நுண்ணிய மணலை கூட கயிறாக திரித்திட்டாலும் அவளை மனம் நோகாமல் வைத்து இருக்க முடியாதப்பா. குடும்ப மார்க்கம் பாடல் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது. இதுவாகா முப்பதின் மேல் இருவருக்கும் இளஞ்சிசுக்கள் வந்து விடில் ரெண்டு மூன்று. மெதுவாகத்தான் வளர்ப்பார் படுக்கை வீட்டில் மைந்தரோடு பெண்களோடு தாயார் பக்கம். பொதுவாக படுக்கையதிலெல்லாம் கூடும் பொழுது விட புருஷருக்கு படுக்கை வாய்க்கா. எதுவாக தாய் தந்தை இருப்போர் முன்னோர் இது விலகி இருப்பதற்கு நேரமாமோ. இப்படியே வாழ்ந்து வரும் கணவன் மனைவி இருவருக்கும் முப்பது வயதிற்கு மேல் இளம் பிள்ளைகள் இரண்டு மூன்று என வந்துவிட்டால் அவர் அதனை வளர்ப்பதில் கவனமாக இருப்பார்கள்.
வீட்டில் படுக்கையில் ஆண் பிள்ளை தந்தை பக்கமும் பெண் குழந்தை தாயார் பக்கமும் படுப்பதால் அவைகள் தூங்கும் வரை விழித்திருந்து பின்னர் மெதுவாக இருவரும் போகத்தில் கூடுவார்கள். பொழுது விடுவதற்கு முன்னே படுக்கையை விட்டு விலகி இருவரும் பிரிந்தாலும் மீண்டும் படுத்து உறங்குவதற்கு கூட நேரம் கிடைக்காது. இது போலவேதான் எல்லா தாய் தந்தையரும் இருந்து வருகிறார்கள். முன்னோர்களும் இதை விட்டு விலகிடாமல் இதுதான் இன்பம் என்று சதா காலமும் நேரமும் இருந்துள்ளார்கள். அன்பே சிவம், அன்பே சிவம்.